வணக்கம் நண்பா, இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து 2009 அபே ஆட்டோ தாங்க. வண்டி அவ்வளோ தெளிவாக இருக்குன்னு பாட்டிக்காரங்க சொல்லியிருக்காங்க. எங்கே அப்டேட் பண்ண சொல்லியிருக்காங்கன்னா நம்ம ஆட்டோ கன்சல்டிங்கில் அப்டேட் பண்ண சொல்லியிருக்காங்க. வண்டி அவ்வளோ தெளிவாக இருக்குது. டிங்கரிங் அடித்து பெயிண்ட்டு நியூ பெயிண்ட் அடிச்சிருக்காங்க. 3 டயருமே ரீபில்டு டயர் போட்டிருக்காங்க. சன்சைட் போட்டிருக்காங்க. வண்டி அவ்வளோ தெளிவாக தாங்க இருக்குது. சீட்டு ஆல்சோ குட்டாக தாங்க இருக்குது. புது சீட்டு போட்டிருக்காங்க. வண்டி செல்ஃப் கண்டிஷனில் பக்காவாக தாங்க இருக்குது. நீங்கள் லைவில் தான் பார்த்துட்டு இருக்கீங்க நண்பா. நீங்கள் நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். 2009 அபே ஆட்டோ ரெண்டே ஓனரில் இருக்குது. திருநெல்வேலி டிஓவில் இருக்குது. யார் வாங்குறாங்களோ அவங்க பேருக்கு DO பண்ணி கொடுத்துடலான்னு சொல்லியிருக்காங்க. வண்டியோட ஆஸ்கிங் ப்ரைஸுன்னு பார்த்தீங்கன்னா 1,70,000 ரூபா கோட் பண்ணியிருக்காங்க. நெகோஷியபிள் ப்ரைஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள் நண்பா, உங்களுக்கு வண்டி பிடிக்கும். இந்த வண்டிக்கு நீங்கள் டவுன் பேமெண்ட்டாக 60,000 ரூபா கட்டினா போதும். மிச்ச பேலன்ஸ் வந்து ஃபைனான்ஸ் போட்டுக்கலாம். திருநெல்வேலி சரௌண்டிங் பீப்புள் ஒன்லி மட்டும்தான். இந்த வண்டியோட வீடியோ வந்து லாஸ்ட் எண்டில் போட்டிருக்கேன். நீங்கள் மறக்காமல் அதை பாருங்கள். அடுத்தடுத்து வீடியோஸை போடுறேன். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுடுங்க. ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி.